மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபாதையில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்தில் விழுந்த பெண்ணை மீட்கும் பணி தொடர்கிறது. 48 வயது விஜயலட்சுமி இந்தியாவிலிருந்து 2 மாதங்களுக்கு மலேசியாவை சுற்றி பார்க்க வந்திருந்தார். இன்று விஜயலட்சுமி மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பவிருந்தார். கிட்டத்தட்ட 17 மணி நேரமாக தேடல் மீட்பு பணிகள் தொடர்கின்றன. பள்ளத்தை சுற்றியுள்ள 6 சாக்கடைகளுக்கும் அவை விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. விஜயலட்சுமியின் மகன் தாய்லாந்திலிருந்து மலேசியா வந்துள்ளார். தமது தாயாரை எப்படியாவது காப்பாற்றும்படி அவர் அதிகாரிகளிடம் கேட்டுக்கொண்டார். நேற்று ஜாலான் இந்தியா மஸ்ஜித்தில் உள்ள மலாயன் மென்ஷன் என்ற கட்டடத்திற்கு அருகே விஜயலட்சுமி நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது திடீரென ஏற்பட்ட பள்ளத்தில் அவர் விழுந்தார்.
இந்த மலாய் மென்ஷனில் தேர்ட் ஃப்ளோரில் தங்கியிருக்கேன். இங்கே இந்த தண்ணி நீரோட்டம் இருக்கிற ஏரியா அது. அதில் அதை மேலே சிமெண்ட் போட்டு மூடி வச்சுருக்காங்க. அது நீரோட்டம் இருக்கிற ஏரியா. அது தண்ணி அரைச்சி அரைச்சி ஆல்ரெடி கீழே வந்து அந்த சிமெண்ட் இது விட்டுருச்சு. அந்த இது விட்டு உள்ளே அவங்க போயிட்டாங்க. 10 நிமிஷம் வரைக்கும் அவங்க கை அசைவு, தலைமுடி எல்லாமே தெரிஞ்சிச்சு. மேலே குதிச்சு காப்பாற்றணுமோ அந்த இது செய்யலை யாருமே. எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க உள்ளே இறங்குனதுக்கப்புறம் தான் நம்ம ஜபாத்தன் எல்லாமே வர ஆரம்பிச்சாங்க.
பள்ளம் ஏற்பட்ட இடத்தைச் சுற்றியுள்ள கடைகளில் பெரும்பாலானவை மூடப்பட்டிருந்தன.
மஸ்ஜித் இந்தியான்னு சொல்லப்படுற ஒரு முக்கியமான இடம் இது. டூரிஸ்டுக்கான முக்கியமான இடம். யார் மனசில் கேள்விப்பட்டாலும் இங்கே வர்றதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க, சங்கடப்படுறாங்க. என்னக்கா ஐயோ திரும்ப ஏதாவது ஆயிடுமா அப்படியே ஒரு பயம் உருவாகுது. இந்த பயத்தை போக்குறதுக்கு குறைஞ்ச ஏறக்குறைய 6 மாதம் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு நடைபாதையில், ஏன்னா இங்கே வந்து குழந்தைகள் முதற்கொண்டு நடந்து போகிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு சுற்றுலா இடம். இந்த சுற்றுலா இடத்துல இந்த மாதிரி வந்து நடந்தது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு எல்லாத்துக்கும்.
கிட்டத்தட்ட 8 மீட்டர் ஆழத்திற்குள் விஜயலட்சுமி சிக்கியிருக்கலாம் என அதிகாரிகள் கூறினர். பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த ஏறக்குறைய 90 பேர் அவரை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.